ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathy நேற்று நைட்டு அரியலூர் மற்றும் குன்னம்ல பேசின ஸ்பீச்சு செம வைரல். திருச்சியில் பேசினது மைக் இஷ்யூனால நிறைய பேர்கிட்ட போய் சேரலை அப்படின்றதால அங்கே பேசின சில விஷயங்களை இங்கே ரிப்பீட் பண்ணுறேன் அப்படின்னு மாதிரி தான் ஆரம்பித்தார். அந்த காலத்தில் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி போரில் ஜெயிக்கிறதுக்காக குலதெய்வ சாமியை போயிட்டு கும்பிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் 2026 எலெக்ஷனை சந்திக்கிறதுக்காக நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். உங்கள் எல்லாரையும் இங்கே பார்க்குறப்ப ஒன்றே ஒன்று தான் தோணுது, உங்களுக்காக எவ்வளோ பெரிய வசதியையும் எவ்வளோ பெரிய இடத்தையும் எவ்வளோ பெரிய சம்பளத்தையும் விட்டுட்டு தாராளமாக வரலாம். பணம் என்னங்க பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு. நான் அரசியலுக்கு வந்து தான் பணம் சம்பாதிக்கணுமா என்ன? ஸோ அதுக்கு எந்த வித அவசியமும் இல்லை. எனக்கு எல்லாத்தையும் கொடுத்த உங்களுக்காக உழைக்கிறதா எனக்கு சந்தோஷம். அண்டு கடல் போல குவிகிற இந்த மக்கள் கூட்டத்தை பார்த்துட்டு எதிரிகள்லாம் என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நான் மரியாதையாக பேசின ஒரு விஷயத்த கூட நெகட்டிவாக பேசிகிட்டு இருக்காங்க. பட் யார் என்ன சொன்னாலும் அண்ணா அவர்களோட வார்த்தைகள் மாதிரி வாழ்க வசவாளர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். தென் பாஜகவோட ஓட்டு திருட்டு பற்றியும், தென் திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாதது பற்றியும் தெளிவாக வேற லெவலில் பேசியிருக்காரு. அண்ட் அதே மாதிரி அங்கிள்னு பாசமாக சொன்னதையும் நெகட்டிவாக சொல்கிறீங்க, ஸோ அதனால சார் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு ஸ்டாலின் அவர்களை. அண்ட் டிஎம்கேவோட ஒன் ஆஃப் the வாக்குறுதியான கேஸ் சிலிண்டருக்கு மானியம் தராதது, பெண்களுக்கு தர்றதா சொன்ன 1000 ரூபாயிலையும் சொதப்பல், டீசல் விலையை குறைப்பேன்னு சொன்னீங்க அதையும் பண்ணல. இதே மாதிரி நீட் தேர்வு, கல்வி கடன் ரத்து, தென் 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புன்னு சொல்லிட்டு எதையுமே நிறைவேற்றல அப்படின்ற மாதிரி திமுக நிறைவேற்றாத வாக்குறுதிகள்லாம் ஒன்றுன்னா நோட் பண்ணி வந்து அடிச்சிட்டாரு. அண்ட் இந்த ஒவ்வொரு கேள்விக்கும் திமுகனால பதிலே சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க அதை பண்ணல, அதனால அவங்கள்ட்ட பதில் இருக்காது. ஸோ thalapathy ஃபேக்டோட என்ன பேசணுமோ தெளிவாக பேசியிருக்காரு. ஸோ thalapathyயோட பிரச்சாரம் எப்படி இருக்க போகுதுன்றது இதுல இருந்தே தெரிஞ்சு, சும்மா ரேண்டமாக பேசாம எல்லாத்தையுமே ஆதாரத்தோட பேசுறாரு. ஸோ thalapathyயோட இந்த ஒரு பிரச்சாரம் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய ஒரு இம்பாக்டா இருக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thalapathyயோட முதல் பிரச்சாரம் பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.